ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு, கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கிறதுங்கிறது வந்து யோகாதிபதி வக்ரம் அடைவதுங்கிறது வந்து ஒரு கெட்டதுல நல்லது. என்ன மாதிரி கெட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் இடத்துல வக்ரகதி அடைகிறாரு. அவர் பத்தாம் இடத்துக்கு போறது தான் கணக்கு. பத்தாம் இடத்துக்கு போறதுனால என்ன ஒரு நற்பலன் அப்படின்னு கேட்டால், பத்தாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார், பத்தாம் இடத்துக்கு போகலை. லெவன்த் ஹவுஸ்லேயே he is travelling backwards, பின்னோக்கி நகர்றாரு. இந்த லெவன்த் ஹவுஸுங்கிறது வந்து லாபஸ்தானம், உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானம். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இப்போ அந்த மனஸ்தாபத்தை களைவதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குருவின் பார்வை பலம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு கிடை, அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து பின்னோக்கி வர்றதுனால it is considered as second ஹவுஸுக்கு பார்வை கிடைக்கிற மாதிரி. பாக்கியஸ்தானம், அதாவது பதினொன்றாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை நோக்கி போகிறாரு பாக்கியஸ்தானாதிபதியான குரு. இந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறது உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இந்த guru vakra peyarchi அஷ்டம சனியின் பாதிப்புகளை காட்டிலும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்கு. இதுல சனி ப நவம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்கர நிவர்த்தி அடையிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு அஷ்டம சனி பாதிப்பு முடியக்கூடிய காலம் ஆரம்பமாகிவிட்டது. அடுத்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி, பாக்கிய சனியா போறதுக்கு உண்டான பலன். அந்த பாக்கிய சனியா போனா எப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்கும், எப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்குமோ அது இந்த நவம்பர் மாசத்துலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்திலிருந்து குரு என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை தான் குரு இப்போ வந்து பத்தில் குரு பதவி மாற்றம், பதவி ஏற்றம். ஸோ உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் மரியாதைகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் பதவி உயர்வு, வருமான உயர்வு, வழக்குகளில் வெற்றி, குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக இந்த ராசியில பிறந்த செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறவங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான காலம் ஆரம்பம். நீங்கள் செகண்ட் ஹனிமூன் போகிறதுக்கு கூட யோகம் இருக்குது. உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுக்கு உண்டான சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், பதினொன்றாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்காரு, எங்களுக்கு கௌரவம் பாதிக்காதா அப்படின்னு. பாதிக்காது. ஆக்சுவலாக குரு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார். உங்கள் பேரில் யாரெல்லாம் இப்போ இத்தனை காலம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து யாரெல்லாம் உங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்திட்டு இருந்தாங்களோ அவர்களின் வாயாலேயே நீங்கள் பண்ணினது கரெக்டு தாங்க, நீங்கள் இவ்வளவு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அதனால தான் உங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வம்ச விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படுகின்ற காலகட்டம். வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை விஷயமாக ஐடியில் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்கர காலம்ங்கிறது வந்து ஒரு பெரிய யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு பண்ணணும். யாரை குருவாக ஏற்றுக்கணும்னா முருகனை குருவாக ஏற்று வழிபட வேண்டும். முருகனை குருவாக ஏற்று வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக சுவாமிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பழனியம்பதி முருகனை, தண்டாயுதபாணியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு தன லாபம், பொருள் லாபம், குடும்ப லாபம், சந்தோஷ லாபம், திரவிய லாபம், ஆரோக்கிய லாபம் என அனைத்து லாபங்களையும் அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.